மிக முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. ஒன்பது நாட்களாக தேடப்பட்டு வந்த துரைசாமி மகன் வெற்றி துரைசாமியின் உடல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இமாச்சல பிரதேசத்தில் சட்லஜ் நதியில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது மாயமான சென்னை மாநகரின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றியை தேடும் பணி நான்காவது நாளாக இன்றும் தொடர்வதாக தகவல் வெளியிடுகின்றன. இந்த நிலையில் ராணுவத்திலும் ஆழ்கடல் நீச்சல் நிபுணர்களும் நேற்று மாலை முதல் ஈடுபடுத்தப்பட்டன. எனவே விரைவில் வெற்றி துரைசாமியின் பற்றிய தகவல் கிடைக்கலாம் என கூட தெரிவிக்கப்பட்டது. இதில் இமாச்சல பிரதேச மாநிலம் கசாங் நாலா பகுதியில் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகே சட்லஜ் நதி நதி ஓடும் மலைப்பாதையில் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி சென்ற சென்ற கார் ஞாயிற்றுக்கிழமை கார் விபத்துக்குள்ளானது. இமாச்சலில் வானிலை மிக மோசமாக இருப்பதால் பல இடங்களில் தேடும் பணி நிறுத்தப்பட்டிருப்பதாலும் வெற்றி துரைசாமி குறித்த தகவல் அறிய இரண்டு நாட்கள் ஆகும் என இமாச்சல் காவல்துறை கூட தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில் இமாச்சல பிரதேச சட்லஜ் நதியில் கார் கவிழ்ந்து விபத்துக்கானது சென்னை மாநகர முன்னாள் மேயர் சைதை துரைசாமி மகன் காணாமல் போனார். அவரை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இன்று தேடி வருகின்றனர். பல்வேறு இடங்களில் வானிலை மோசமாக இருப்பதாக கூட தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் சி அதுவும் இல்லாமல் இந்த குறிப்பாக சொன்ன வெற்றியின் தான் புதிதாக இயக்க உள்ள திரைப்படத்தின் படப்பிடிப்பு தேர்வு செய்வதற்காக சில நாட்கள் முன்பாக விமானம் மூலம் சென்றதாக கூட தகவல் தெரிய வெளியா இருக்கிறது. இந்த நிலையில்தான் அவருடன் சென்ற நபர்களினுடைய உடலானது ஒருத்தர் உயர்ந்ததாக ஒருத்தர் உடல் உடல் பாதிக்கப்பட்டு காயங்களும் மீட்கப்பட்டார். அது மூலமாக அந்த பகுதியில் கூடிய நபர்கள் காவல்துறையினை கொண்டு, அதாவது ஒரு வெற்றி குறிப்பாக சொன்னால் ஒரு பொம்மையை குறிப்பாக ஆற்றில் மிதக்க விட்டு அது எங்கு சென்று அடைகிறது உள்ளிட்டவை குறித்து நேற்று நிபுணர்கள் ஆய்வு மேற்கொண்டார்கள். குறிப்பாக உடல் கிடைப்பதற்காக. அது இல்லாமல் அவர் ஒரு மூளையின் ஒரு உடலின் ஒரு பாகத்தில் கூடிய மூடு மூளையின் சிறு பகுதி கிடைத்திருப்பதாகவும் அதை கொண்டு டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக அவருடைய உடல் இருக்கா இல்லை என்பதை கண்டறிவதற்காக நேற்று குறிப்பாக துரைசாமியினுடைய உடல் ரத்த பரிசோதனை எடுத்து கீழ்ப்பக்கத்தில் கூடிய மருத்துவமனையில் முழுமையாக ஆய்வு செய்ய மேற்கொண்டது. இந்த நிலையில்தான் தற்சமயம் அவருடைய உடலானது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. உடல் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. உடலை தற்சமயம் கை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது, தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்த காவல்துறை தற்சமயம் உடலை கண்டுபிடித்திருக்கிறார். உடலுக்கு மீட்டு பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஒன்பது நாட்களுக்கு பிறகு ஆறு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது சட்டஜலிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் சடலமாக உடல் மீட்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தேசிய பேரிடர் துறையை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து மீட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தன் தன்னுடைய மகனை இழந்த துயரத்தில் குறிப்பாக துரைசாமி செய்து இருக்கிறார். குறிப்பாக அவர் உடலை கண்டுபிடித்தவருக்கு ஒரு கோடி ரூபாய் பணம், அதாவது சன்மானம் அளிப்பதாக கூட கடந்த வாரம் அவர் அறிவித்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தன் மகனுடைய உடலை பாத்திர மாட்டோமா என்ற ஏக்கத்தில் குறிப்பாக அந்த அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வாழப்பகுதி பகுதியும் அவர்களுக்கு ஆஹ் இந்த ஆட்சியில் விழுந்தால் எங்க எங்கெல்லாம் உடல் கிடைக்கும், எப்படியெல்லாம் கிடைக்கும் என்பதை குறித்து மூலியமாக அறியும். அந்த அடிப்படையில் அவர் தன் எப்படியா தன் மணல் மன மகனின் உடலை பெற்றுள்ளார் என்று எண்ணத்தை அறிவித்திருந்தார். இதனால்தான் தேசிய பேரிடர் மீட்பு படையினை அவர் உடலை கண்டுபிடித்து விட்டாக பார்க்க முடிகிறது. தற்சமயம் தண்ணீரில் அந்த பேரிடர் மீட்பு படை நீச்சல் வீரர் அவர் உடலை கொண்ட ஒரு காட்சி நம்மால் பார்க்க முடியுது. மிகுந்த கனத்த இதயத்துடன் அவர் துரைசாமி, குறிப்பாக சைதை துரைசாமி இருக்கிறார். குறிப்பாக அவர் படம் கூட இயக்க வேண்டும் என எண்ணத்தில் தான் அதோடைய அந்த இமாச்சல பிரதேசம் கூடிய பல்வேறு பகுதி ஆய்வு செய்வதற்காக சென்றதாக கூட தகவல் வெளியா இருக்கிறது. ஏதோ புறம் இருந்தாலும் கூட நிச்சயம் இது இந்த செய்தி பொய்யாக தான் இருக்கும். அவர் உயிருடன் வருவார் என்ற எண்ணத்திலேயே துரைசாமி இருந்ததாக அவருடைய வட்டாரங்கள் தகவல் தெரிவித்தன. இருந்த போதிலும் கூட இந்த விபத்து என்பது மிக முக்கிய ஒன்றாக இருந்தாலும் கூட அவருடைய உடலால் கிடைத்திராதா என்ற ஒரு ஏக்கமும் இருந்தது. ஆனால் உடல் கிடைக்குமா இல்லையா என்று எதிர்பார்த்ததை தற்சமயம் உடல் கிடைத்திருப்பது தேசிய பேரிடர் மீட்புத் துறையினால் மீட்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்க அதனுடைய அதனுடைய வீடியோ காட்சியை அவர்கள் மீட்ட வீடியோ காட்சி வெளியிட்டிருக்கிறார்கள். தேசிய பேரிடர் மீட்பு வீடியோ வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக அவர் உடல் அவர் முகமானது இந்த தெளிவாக அந்த வீடியோவில் வெளிவரும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆஹ் மொத்தம் ஒன்பது நாள் தேடுதலுக்கு பிறகு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உடலானது கண்டுபிடித்திருக்கிறார்கள் தேசிய பேரிடர் மீட்புப்படையை சேர்ந்த அதிக காவலர்கள்.